தனத்தன தானா தனத்தன தானா தனத்தன தானா தனத்தானா. இருமலு ரோகம் முயலகன் வாதம் மெரிகுண நாசி விடமேனி நீரிலிரு விடாத தலைவலி சோகை எலிகள மாலை இவையோடு. பெருவலி நீரை எரிகுலை சோலை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் மெனை நலியாத அடியுடன் தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாரி மடியாக அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழற் மீதீர் உறைமுகிலூர்தி தரித்திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே.